Guys, நாம் இன்றைக்கு இப்போ பார்க்க போகிறது சூக் அல் முபாரக்கியா. இன்றைக்கு வந்துட்டு பெருசாக இது இருக்காது, க்ரௌட் இருக்காது. ஏன்னு சொன்னால் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, சி இன்றைக்கு ஈது ஈது சுற்றி இன்றைக்கு பெருசாக க்ரௌட் இருக்காது. நாம் இப்படியே போகிறோம் எங்கே அப்படின்னா, நம்மளோட பிளானிங் வந்துட்டு இன்றைக்கி இருந்துச்சு Kuwait டவர் பார்க்குறது. Kuwait டவர் பார்க்க போன நம்ம சரி அப்படியே சொல்லி சூக் அல் முபாரக்கியா போயிட்டு அங்கே இருந்து அப்படியே வெளிக்கிட்டு எங்கே போகிறோம் அப்படின்னாக்கா கிராண்ட் மஸ்க். கிராண்ட் மஸ்கை பார்த்துட்டு அப்படியே Kuwait டவர் போகிறோம். இதுதான் இன்றைய பிளானிங். ஆனால் நம்ம என்ன மாதிரி அமைய போகுது அப்படின்னு தெரில. இதில் ஒரு மி மிக முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்துட்டு சூக் அல் முபாரக்கியா வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த டைமில் என்ன டைம், வெள்ளி சனி, வியாழன் வெள்ளி சனி இந்த டைமில் வந்துட்டு இந்த இடத்துலலாம் லைட்லாம் போட்டு நைட்டில் வந்துட்டு வேறு லெவலில் இருக்கும். ஆனால் இன்றைக்கு நம்ம வந்திருக்கிறது பகல் டைம். ஸோ அதனால் நம்ம வந்துட்டு என்ன பண்ணுறோம், அதால் வந்துட்டு இது வந்துட்டு அந்தளவுக்கு கிளியராக இருக்காது, இந்த லைட்லாம் போட்டிருக்காது. ஸோ நோ ப்ராப்ளம், பிரச்சனை இல்லை. நம்ம வந்துட்டு இப்படியே பார்த்துக்கிட்டு போவோம். ஜஸ்ட்டு கிராண்ட் மாஸ்க் போகிறதுக்கு முன்னால் ஒரு வியூ. ஏன்னு சொன்னால் இங்கேருந்து ரோட்டில் பஸ்ஸில் வந்தப்போ இந்த கிரவுண்ட் கிரா கிராண்ட் மாஸ்க் போகிற வழியில் தான் இந்த சூக்கும் இருக்குது. ஸோ அப்படியே பார்த்துட்டு போகிறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக வேண்டி இதுக்குள்ளால இறங்கியாச்சு. இப்போ இறங்கி இதை பார்த்துட்டு அப்படியே நம்ம கிராண்ட் மாஸ்க் போகிறோம். இது நைட் டைமில் நல்லாயிருக்கும் வியூ, சரிங்களா? இப்போ நார்மலாக யாருமே இல்லை நைட் டைமில். அதுவும் வியாழன் வெள்ளி சனி இந்த மூணு நாளில் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் வாரீங்க அப்படின்னா அந்த டேட்டில் வாங்க, இல்லைன்னா வராதிங்க. சரி வாங்க, ஆனால் அந்த டேட்டில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நல்ல கிளியராக வடிவான வியூ ஒன்று கிடைக்கும். ஸோ இங்கேருந்து அறுநூறு மீட்டர் கிராண்ட் கிராண்ட் மாஸ்க்கு. நம்ம ஃபஸ்ட்டு இங்கே இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா Kuwait சிட்டியில், சரிங்களா? அதுதான் மெயின் விஷயம். Kuwait சிட்டிக்கு Kuwait சிட்டி பார்க்கணும். அதாவது இது வந்துட்டு என்னோட நான் ஃபஸ்ட் டைம் Kuwait சிட்டிக்கு வரேன். அதே மாதிரி நீங்களும் என்னையோட சேர்ந்து நீங்களும் இந்த Kuwait சிட்டியை சுற்றி பார்க்க போகிறீங்க. இங்கே பில்டிங்ஸ் தான் நல்லா அழகாக இருக்கும் அப்படின்வாங்க. ஓ அதனால் நம்ம வந்துட்டு இப்படி போவோம், பில்டிங்ஸை பார்த்துக்கிட்டு அப்படியே ஏரியா பார்த்துக்கிட்டு போகலாம். நல்லா இருக்குது வியூ, பெஸ்ட்டு. அல் அமீர் ஸ்ட்ரீட்டு.
இதுக்குள்ளால போகணுமா? இல்லை. எங்கும் எப்போதும் கை கொடுப்பான் கூகுள் மேப்பு. கூகுள் மேப்பை பார்த்து தான் போய்கிட்டு இருக்கோம். நேராக போய் லெஃப்ட் எடுக்கணும். பெறலாம் பெறலாம், பக்கம்தான் பக்கம்தான் பக்கம்தான். Kuwait City அப்படின்னா ரொம்ப பெருசாக இருக்கும், அழகாக இருக்கும் அப்படின்னாங்க. எஸ், நல்லா இருக்குது. ஆனால் எனக்கு பெரிய ஒரு இதாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னு சொன்னால் தெரியலை, எனக்கு அந்தளவுக்கு Kuwait City வந்துட்டு பெருசாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலை அப்படின்னு சொல்லலாம். நான் பெருசாக எதிர்பார்த்து வந்தேன், பட் ரொம்ப சின்னதாகவே இருக்குது Kuwait City. கையில் கச கசன்னு நிறைய சாமான் வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டம். நெக்ஸ்ட்டு ஒரு குட்டி பேக் ஒன்று வாங்கணுங்க. சொன்னால் இந்த கேமரா கேமராவோட எக்ஸசரிஸ்லாம் கொண்டு போகிறதுக்குன்னு. ஏன்னா வச்சா மூடல்ல, ஒரு பக்கத்தில் பேசு எல்லாத்தையும் பொறுங்க, இதில் உட்காந்து ஒரு முடிவு எடுத்துகிட்டு போவோம். ஒயிட் டவர் vlog என்னத்துக்கு திடீர்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் மிம் இமாத் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து நல்லா இருக்குது இந்த பில்டிங், நல்லா தான் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் நான் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஓகே, பக்கம் வந்துட்டேன்னு நினைக்கிறேன். கிராண்ட் மாஸ்க். ஃபஸ்ட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபரோட பேரை சொல்லிக்குவோம், மிம் இமாத். இமாத்ன்றவர் தான் கேட்டிருந்தாரு, ப்ரோ ஒயிட் டவர் எக்ஸ்ப்ளோர் பண்ணி போடு ப்ரோ அப்படின்னு. நானும் நம்மளும் போவோன்னு ஐடியா பண்ணியிருந்தோம். பட் அவர் சொன்னதுக்கப்புறம் ஓகே, அவரும் கேட்டிருக்காரு, நம்மளும் போயிட்டு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டோம், ஒரு நாள் போயிட்டு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். அப்போ குவைத் டவரை மட்டும் வந்து பார்த்துட்டு போகிறது அப்படின்றது நடக்காத ஒரு விஷயம். ஏன்னா Kuwait சிட்டியில் நிறைய இடம் இருக்குது பார்க்குறதுக்கு, வியூ பாயிண்ட் நல்லா இருக்கும் அப்படின்றதால நாம் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, குவைத் டவரோட சேர்த்து கிராண்ட் மொஸ்கை பார்த்துட்டு அல் சூக்கை காட்டிட்டேன், சரிங்களா? அல் முபாரக்கியான்னு அந்த சூக்கை பார்த்தோம். இப்போ நம்ம அப்படியே போயிட்டு கிராண்ட் மொஸ்கை பார்த்துட்டு அப்படியே Kuwait City, அதாவது Kuwait டவருக்கு போகிறோம். ஓகேங்களா? வியூ பாயிண்டில் பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. வேறு லெவல் பில்டிங்ஸ், அதே மாதிரி மரங்கள், இதெல்லாம் பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்குது. ஸோ வந்துட்டோம் மொஸ்க் பக்கத்தில். ஆனால் அங்கே ஒரு பில்டு இது ஒன்று இருக்குது, எனக்கு புரியல அதுவா இதுவான்னு சொல்லிட்டு. பட் கூகுள் மேப்பில் இதைத்தான் கிராண்ட் மாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுது. நாம் உள்ளே போகிறோம், பார்க்குறோம், எது கிராண்ட் மாஸ்க் அப்படின்றத கண்டுபிடிக்கிறோம். இல்லை அதிகமாக கூகுள் மேப்பில் சரியாக தான் போட்டிருக்கோம். அதனால் நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு போகிறோம், பார்க்குறோம், அவ்வளோதான். ஆனால் மாஷா அல்லா மாஷா அல்லா மாஷா அல்லா. இல்லை இப்போ என்னென்னா கிராண்ட் மாஸ்க்கு அப்படின்னு பார்த்தா பெரிய இடமா இருக்கே, இதை பார்க்குறதுக்கே இன்றைக்கு ஒரு நாள் போயிரும் போல். இருந்தாலும் நம்ம குயிக்காக கிராண்ட் மாஸ்க்கை ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு அப்படியே நம்ம கிளம்பு கிளம்புறோம். அதே மாதிரி கிராண்ட் மாஸ்க்லேருந்து கொஞ்சம் தள்ளி இன்னொரு இடம் ஒன்று இருக்குது. அது என்ன இடம் அப்படின்னா தெரியலை, அரபியில் போட்டிருக்காங்க பேர். வேணாம். சரி, ஃபஸ்ட் நம்ம வந்து கிராண்ட் மாஸ்க்கு போவோம். அது போகலாமா? இதுதான் grand mosque. So grand mosque முடிச்சுட்டு நம்ம அப்படியே ஒரு ரவுண்ட் ஒன்று போவோம், சரியா? போகலுமா, ஓப்பனா க்ளோஸா அப்படின்றது தெரியலை. But Kuwait City Kuwait city நாங்கள் க்ரௌடே இல்லை. ஒருவேளை ஈதை சுட்டி ஹஜ் பெருநாசி நோம்பு பெருநாளை சுட்டி அப்படி இருக்கோ தெரியாது. பட் பில்டிங்ஸை பாருங்க, வேறு லெவலில் இருக்குது. Grand mosque white. Okay, ஓ இதுக்கு பார்க்கிங் இருக்குது, இந்த பக்கத்தில் பார்க்கிங் இருக்குது. உள்ளே போகலுமா அப்படின்னா தெரியவில்லை.
கேட் செவன் அப்படின்னு போட்டிருக்கு, ஆனால் மூடி இருக்கு. மெயின் என்ட்ரன்ஸ் எங்கே? மெயின் என்ட்ரன்ஸுக்கு நம்ம அந்த பக்கம் போவோம்னு நினைக்கிறோம் பஸ். ஆஹா, இதோட மெயின் என்ட்ரன்ஸ் எங்கே? பள்ளியோட மெயின் என்ட்ரன்ஸ் என்னங்கன்னு தெரியலையே, மாட்டிக்கிட்டியே பங்கு. சரி வாங்க, கே இது கேட் செவனா. இன்றைக்கு இந்த பள்ளியை ரவுண்டு பண்ணி பார்ப்போம். ஐயோ, இந்த வியூ நல்லா இருக்கு. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? கேட் எயிட்டு லொக்கு, நல்லா பூவெல்லாம் வச்சு வடிவாக இருக்கு, அழகாக இருக்குது. ஆனால் எங்கே என்ட்ரன்ஸ்ன்னு தெரியலையே. நான் grand mosque eight A M to eight P M அப்படின்னு போட்டிருக்கு. ஒருவேளை ஹஜ் பெ நோன்பு பெருநாளை முன்னிட்டு க்ளோஸோ தெரில. போகலாமா? முடியாத, லாக், மெயின் என்ட்ரன்ஸும் மூடி. கேட்டு பார்ப்போமா? Bro,
Bye.
Tamil, Hindi, Bangladesh.
Bangladeshi বলো।
Bro, when will they open this mosque?
আমি close.
What time open?
Open tomorrow ইনশাল্লাহ morning.
Tomorrow, Monday. Today no open?
Maybe one week off.
One week. Okay, thanks sir. Okay, grand mosque சொதப்பிடிச்சா? சரி பரவாயில்ல. இங்கே இன்னும் ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று வச்சுருக்காங்க, அதை பார்த்துட்டு அப்படியே சீட் இது டவருக்கு போவோம். டவரு சரி திறந்துருக்குமா, அங்கேயும் ஒன் வீக்குன்றவாங்களா அப்படின்றது தெரியலை. பட் மாஷா அல்லாஹ். கைஸ், இந்த வியூவை மட்டும் பாருங்க, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. வேற லெவலா வேற லெவலா வேற லெவலா. ஆனால் எங்கிட்ட அங்கிட்டு மாறுறதுக்கு ரூட்டு தெரியலையே. ஆனால் இது இது இந்த ஒரு இடத்த வந்துட்டு தனியாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது இருக்குது தெரியுமா, வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் தனியாக வாங்க, உங்க கூட யாரையும் கூப்பிட்டு வரேன். ஆனால் நான் மெப்பில் பார்த்தேன், எனக்கு வந்துட்டு கிராண்ட் மோஸ்க் வந்துட்டு எட்டுலேருந்து எட்டு ஓப்பன், இப்போ ஓப்பனாக இருக்குது. ஆனால் ஈதை சுட்டி என்னமான்னு தெரியலைன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. பரவாயில்ல, அங்கிட்டு மாறினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் மாற இயலுமா, அதில் ஒர்க் பண்ண இயலுமா? யூடியூப் ஸோ இதுதான் அது எப்படி இருக்குது. இதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கை போட்டு அப்படி போட்டால் வேற யாருமே இல்லை. Kuwait City சிட்டி யாருமே இல்லை, வாகனம் மட்டும்தான் இருக்கு.
வரலாம் வரலாம், பிரச்சனை இல்லை போல் அப்படின்னு நினைக்கிறேன். நினச்சி கொள்ள வேண்டியதான். ஏன்னு சொன்னால் இது அப்படி இருக்குது. நான் வேறு லெவலு, சீரியஸாக வேறு லெவல் பக்கா வச்சுருக்காங்க. நான் பேசுகிறது கேட்கும் அப்படின்னு நினைக்கிறேன், பட்டு எந்த அளவுக்கு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரில. ஃபஸ்ட்டு ஒரு எடிட்டிங் சாஃப்ட்வேரை காசு கொடுத்து வாங்கணும், அப்போ தான் அந்த வாய்ஸ் என்ஹான்ஸ்மெண்ட்லாம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எப்படி எப்படி இருக்கு எப்படி இருக்குது எப்படி இருக்குது? ஓகே, நம்ம அப்படி மாறுவோம் ரூட்டை. ஏன்னு சொன்னால் ரொம்ப நேரமாக இல்லை நடந்துட்டுருக்கோம். எவனா பார்த்தாங்கன்னா என்ன தம்பி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டுருவாங்க. நம்ம மாறுவோம்னு நினைக்கிற டைமில் தான் என் வாகனம் எல்லாம் போகும். இப்போ போக வேண்டியது கிராண்ட் மோஸ்க்கு ஃபெயிலியர். நம்மட நேரமாக என்னன்னு தெரியல, எல்லாமே க்ளோஸு க்ளோஸு க்ளோஸு. ஆனால் கிராண்ட் மோஸ்க் வேறு லெவல். பாட்ட பார்
قلت لك الشغلة تحتاج تاكسي.
கிராண்ட் மோஸ்க் காவா சரிங்களா? கிராண்ட் மோஸ்க் இதுக்கு மேலே நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணல, அது நான் அப்படியே போகிறேன். இப்போ எங்கே போகிறோம்? ஒயிட் டவர் போகிறோம். ஒயிட் டவர் போகிறோம், பார்க்குறோம். நல்லா இருக்கா அந்த பில்டிங்கை பாருங்க. ஊ ஊ. ஆனால் இங்கேருந்து Kuwait டவருக்கு ரூட்டை போட்டால் சரியா மூணு கிலோமீட்டர் எல்லாம் நடப்போம். ஏன்னு சொன்னால் இங்கேருந்து டேக்ஸி பிடிச்சா நம்மளுக்கு சேர்த்து காசு எடுப்பாங்க. எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம் அப்படின்றப்போ முதலாவது விஷயம் நம்ம நடந்து பார்க்கணும். அப்போ தான் ஒரு இடத்துல எப்படி இருக்குது, அந்த சீனரி எப்படி இருக்குது, இதெல்லாம் வந்துட்டு நமக்கு பார்க்கலும். ஆனால் இங்கே நான் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் பாருங்க, யாருமே இல்லைன்றதால நமக்கு வே விருப்பம் மாதிரி வீடியோ வந்து எடுத்துக்கொள்ளையாலோ பெருசாக யாருமே இல்லை, வேற லெவல். யாரும் நம்மளை கேட்க போகிற இல்லை. நான் தான் ராஜா, நானே மந்திரின்னு. ஐயோ நான் ராஜா இல்லைங்க, யாரும் இங்கே ராஜா இல்லை, யாரும் மந்திரி இல்லை. நாமளே இந்த சொல்லுவாங்க Kuwait டில் வந்துட்டு பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் பார்த்து பேசணும். நான் எதுவும் தப்பாக பேச போகிறதில்ல, இருந்தாலும் ஒரு நல்லதுக்கு வேறு லெவலில் இருக்கா. ஸோ என்ன வெயில்னா இப்படி வெயில் அடிக்குது, பின்னால் சூரியன் சும்மா சுட்டு அடிக்குது. இந்த சூரியனுக்கும் இதுக்கும் மத்தியில் நாம் இந்த இடத்த வந்துட்டு பார்த்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். டேக்ஸி வந்தாலும் நம்ம ஏற போகிற இல்லை, ஏன்னா டேக்ஸிக்கு ஒரு ஏகப்பட்ட காசு எடுப்பாங்க. அதனால நம்ம நடந்து தான் போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். வேற லெவலா வேற லெவலா வேற லெவலா, யாருமே இல்லை. எப்படி இருக்கு தெரியுமா? ஆனால் Kuwait சிட்டி Kuwait சிட்டின்னு எல்லாரும் சொன்னப்போ நான் நினச்சேன் வேற லெவலில் இருக்கும், ரோடு சும்மா அள்ளும். எனக்கு மேபி நான் அதை தான் சொல்லுவேன், ஒருவேளை இது அப்படின்றதால ஆளுங்களே இல்லையோ என்னமோ தெரியாது. பைக் ஒன்று போகுது சொல்லி வாய மூட சும்மா இறக்கு பாருங்க, சொர்ற சொர்ற சொர்றன்னு. வீட்டுக்கு கோல் எடுத்து பேசினா வீட்டில் உள்ள ஆட்களுக்கு இப்போ கனெக்டட்.
கைஸ் நம்ம வந்துட்டு அங்கிட்டு போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம். நல்ல இடங்கள்னு பார்த்தோன்னாக்கா நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். <laughs> நம்ம சொன்ன நல்ல இடம் பார்த்தா சொல்லுவேன்னு சொல்லி Kuwait சிட்டிக்கு வந்தாலும் எல்லாமே நல்ல இடமா தான் இருக்கும் போல். இது வர்ற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பழைய போட் இது இருக்குது. உள்ளே போக விடுவாங்களா என்னன்னு சொல்லி தெரில. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வேறு லெவலில் இருக்கா, வேறு லெவலில் இருக்கா, நான் உள்ளே போக விடுமா அப்படின்றது தெரியல ஜி. வேறு லெவலில் இருக்கு. எல்லாம் பழைய போட்டு, பழைய யூஸ் பண்ணுற போட்டுல என்னன்னு தெரியலை. நோ பார்க்கிங் எக்ஸப்ட் ஹேண்டிகேப். என்ன போட்டிருக்கான் அப்படின்றத வாசிச்சு பார்ப்போம். ஓப்பனில் தான் இருக்குது, ஆனால் உள்ளே போகல. Kuwait போர்ட் அத்தாரிட்டி உள்ளே போகலாமா போகலாதா கேட்டுப்பா. கேஸ் இது பப்ளிக்கான இடம் இல்லையாமா, பப்ளிக் அந்த பக்கம் போகணுமாமா. சரி அந்த பக்கத்தால் போய் பார்ப்போம். வந்ததுக்கு இந்த சீரீஸ் வந்துட்டு எக்ஸ்ப்ளோரிங் Kuwait சிட்டின்னு வைப்போமா இல்லாட்டி எக்ஸ்ப்ளோரிங் Kuwait டவர் அப்படின்னு வைப்போமான்னு தெரில. பட் வந்ததுக்கு எல்லா இடத்தையும் பார்த்துட்டு போயிடணும். இன்றைக்கு ஃபுல்லாக டைம் இருக்குது, லீவ் இருக்குது. ஆனால் வந்துட்டு திரும்பிட்டு போய் திரும்பிட்டு வந்துட்டு திரும்பிட்டு போய் அப்படின்றது வந்துட்டு நமக்கு செட் ஆகாது. ஆனால் வந்தோமா ஒரு நாலஞ்சு இடத்த கண்டினியூஸாக பார்த்தோமா அதுக்கப்புறம் போனோமான் இருக்கணும். அதனால தான் போய்கிட்டு இருக்கேன். ஆனால் நல்லா இருக்குது பழைய போட்டில் எல்லாம். அந்த பக்கம் காட்டுறேன்.
பார்த்தீங்களா, வானுயர்ந்த பில்டிங்கள், சி வானுயர்ந்த கட்டிடங்கள். அது என்ன வானுயர்ந்த கட்டிடங்களுக்கு பில்டிங்கிறது, இங்கிலீஷும் தமிழும் சேர்ந்த. சரி போகிறோம், பார்ப்போம். நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது தானே பண்ணுறது. யார் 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 பிடிச்சா தூக்கி வச்சிருவானுங்க. நம்ம வந்துட்டு யாரையுமே இது பண்ணலையே, சிட்டி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். ஒரு டூரிஸ்ட் வந்தால் எப்படி வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க எல்லா இடத்தையும் அப்படின்ற மாதிரி நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ இது இந்த இதெல்லாமே பழைய போட்டுகள் மாதிரி இருக்குது. ஆனால் பழைய போட்டா புது போட்டா இது இன்னமும் யூசேஜ் பண்ணுறாங்களா அப்படின்றது தெரியலை. ஆனால் எல்லாத்துலேயும் Kuwait கொடி இருக்குது. நான் Kuwait கொடியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத பார்த்தா இந்த போட்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் போட் எல்லாமே மரம் மாதிரி இருக்குது, மரத்தில் செஞ்ச மாதிரி இருக்குது. அதில் ஒரு கேட் ஒன்று திறந்துருக்கு, நைஸாக உள்ளால காட்டுறேன் பாருங்க. கம்பிக்குள்ளால பெருசாக வழங்காது, இருந்தாலும் நம்ம வந்துட்டு நைஸாக காட்டுறேன் பாருங்க. பட் இதுக்கான ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும், மக்கள் போய் பார்க்குறதுக்கான இடம் வந்துட்டு இருக்கா, வேறு லெவலில் இருக்கா.
लेकिन चलत होई न।
பட் இது உள்ளுக்க போகலுமா அப்படின்றத வந்துட்டு நம்ம போய்ட்டு பார்க்கணும். வந்து ஏதோ நம்ம இடம் மாதிரி சுற்றி பார்க்குறோம். போ ஏன் வானுயர்ந்த கட்டிடங்களும் ஆழமான கடல்களும், அதை அப்படி சொல்கிறது, வானுயர்ந்த கட்டிடங்களும் ஆழமான கடல்களும் நாம் சென்று பார்ப்பதற்கு தவிர வேறு எதற்கும் இல்லை, இறைவனின் படைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதுகளுக்கும் சட்டத்திட்டங்கள் கண்ட்ரோல்கள்னு சொல்லிட்டு அரசாங்கங்கள் போட்டு தான் இருக்குது. பட் நம்ம ஒருக்கா உள்ளே போக இயலுமா அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. சரியா, எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது. என்ன இந்த அந்த சொல்லுவாங்க அந்த மாதிரி துன்பம் வரும் வேளையில் சிரிங்க அப்படின்வாங்க. அந்த மாதிரி நாமளும் இங்கே வந்துட்டு மீன்பிடித்துறை. ஆமாங்க, இது எல்லாமே எல்லா போட்டுமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆக்டிவில் தான் இருக்குது. நம்ம போய் பார்க்கலும்னு நினைக்கிறேன்.
இதுதான் போட். ஓகே, இதில் என்ன போட்டிருக்கு போட்டில் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறம் நம்ம உள்ளே போகலாம். வாட்டர் ஃப்ரண்ட் மேனேஜ்மெண்ட். ஓகே, குப்பை போடக்கூடாது, டைவ் பண்ணக்கூடாது, போட்டு, அப்புறம் நெருப்பு பற்றக்கூடாது, இதெல்லாம் போட்டிருக்கு. உள்ளே போய் பார்க்கக்கூடாதா அப்படின்னு சொல்லியிருக்கா. நான் ஒன்றும் போட்டி இல்லை. சரி போவோம். வீடியோ போடக்கூடாதுன்னு எதுவுமே இல்லை, ஸோ போகலாம். கேட்டு பார்ப்போம். ப்ரோ ஃபிஷ் மார்க்கெட்டா அப்படி உள்ளே போவோம். இதுக்கு எழுநூற்றம்பதாடா அப்படின்ற மாதிரி யோசிக்க வச்சுட்டாங்க. ஆரம்பிக்கலாங்களா?